அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். இந்த பதிவிலே வரக்கூடிய ஒரு பாடல் மிகவும் சிறப்பான ஒரு பாடல், விவசாயத்தை பற்றின ஒரு பாட்டு. இந்த பாட்டு எழுதினது வந்து கவிஞர் மருதகாசி அவர்கள். பிள்ளை கனியமுது அப்படிங்கிற ஒரு படத்துக்காக இதை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் வெளிவந்த ஒரு திரைப்படம். கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைக்க டிஎம்எஸ் பாடியிருப்பார். அதற்கு குரல் கொடுத்து நடித்திருப்பவர் இலட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன். அந்த பாட்டு என்னென்னு பார்க்கலாமா? ஏர் முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர் முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே, பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே, நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதினாலே, இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம்ம கையாலே. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டுக்கட்டாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டுக்கட்டாக, அடிச்சு பதறு நீக்கி கூச்சு வைப்போம் முட்டு முட்டாக. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா, வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா, தலை வளைஞ்சுக்குமா பார்க்கிறையே தரையின் பக்கமா, தலை வளைஞ்சு சும்மா பார்க்கிறையே தரையின் பக்கமா, இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொந்தமா. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. இந்த பாட்டை பார்த்தீங்களா? என்ன ஒரு பாசிட்டிவான ஒரு பாட்டு பாருங்கள், அற்புதமான ஒரு பாடல். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் நீங்கள் நிறைய பேர் இதை பார்த்து ரசிக்கணும். மீண்டும் அடுத்த பதிவிலே இதே மாதிரி வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கட்ரமணி.